காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை 12, 2025. திதி தேய்பிறை துவிதியை, நட்சத்திரம் உத்திராடம், யோகம் விஷ்கம்பம் இரவு 7:31 மணி வரை, அதன் பின் பிரீதி. கரணம் தைத்துளை மதியம் 2 மணி வரை, பிறகு கரசை காலை 1:46 வரை, பிறகு வனிசை. சூரிய உதயம் 5:53, சூரிய அஸ்தமனம் 6:35, சந்திரோதயம் 8 மணி, சந்திர அஸ்தமனம் 7:51. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் இரவு 8:20 முதல் 9:57 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:17 முதல் 5 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 9 முதல் 10:39 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:49 முதல் 3:25 வரை. குளிகை காலம் காலை 5:53 முதல் 7:28 வரை. துர்முகூர்த்தம் காலை 7:34 முதல் 8:25 மணி வரை. தியாஜ்யம் காலை 10:39 முதல் மதியம் 12:16 வரை. இன்றைய விசேஷங்கள். காஞ்சி வரதராஜ பெருமாள் சேஷ்டாபிஷேகம், திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் ரதோற்சவம். இன்றைய ராசிபலன். மேஷம் குழப்பம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் போட்டி, கடகம் நற்சொல், சிம்மம் பேராசை, கன்னி பெருமை, துலாம் நற்செயல், விருச்சிகம் இன்பம், தனுசு பரிசு, மகரம் பரிவு, கும்பம் துன்பம், மீனம் செலவு. சந்திராஷ்டமம் புனர்பூசம், சூரிய ராசி மிதுனம், சந்திர ராசி மகரம். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.